உலகெங்கும் உள்ள Essence Astro 2K நேயர் அனைவருக்கும் சுதாமோகனின் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல்னாலே பழையன கழிதலும் புதியன புகுதல் தான். அதாவது பழைய விஷயங்கள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு புதிய விஷயங்களை, புது பானை, புது துணி, புது கரும்பெல்லாம் வாங்கி நம்ம வாழ்க்கையை புதுமையா தொடங்குறது தான் இந்த பொங்கல் பண்டிகையோட நோக்கமே. இந்த தை மாசம் கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு பொங்கலை மாதிரி பொங்க போகுது, கரும்பை மாதிரி அவங்க லைஃப் இடிக்க போகுது, இல்ல இஞ்சிய மாதிரி யாருக்கெல்லாம் காரமா இருக்க போறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த தை பொங்கல் சக்கரை பொங்கல் மாதிரி இனிக்குமா இல்ல மஞ்சளை மாதிரி அவங்களுக்கு கசக்குமான்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் என்ன மாதிரி தான் கேட்டிருக்கீங்க? ஏன்னா கரும்பை போல் இனிக்குமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கரும்பை போல் இனிக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது உருவாகும். நிறைய மேஷ ராசிக்காரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஸோ அதனால் என்னக்கா சில பேர் என்னென்னாக்கா குடும்ப தொழில் செய்வாங்க, இல்லை சில பேர் வந்து அப்பாவுடைய தொழிலே செய்யக்கூடிய வாய்ப்புகள் என்பது இந்த காலகட்டத்தில். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த தொழில் தொடங்குறதுக்காக பொருளாதார உதவி எதிர்பார்த்துருப்பாங்க. இந்த உதவி எல்லாமே குடும்பத்தில் உள்ள அத்தை உறவு மூலியமாகவோ இல்லை குடும்ப நபர்கள் மூலியமாகவோ இந்த காலகட்டத்தில் உதவிகள் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் என்னென்னாக்கா நிறைய வேலை செய்யல, இப்போ வேலை செய்யக்கூடிய மேஷராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் வேலையில் ஒரு அழுத்தம் என்பது இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா வேலையில் திடீர் பயணம், திடீர் ப்ரொமோஷனை எதிர்பார்க்கலாம் இந்த காலகட்டத்தில். ஏன்னா சொல்லவே முடியாது, திடீர்னு பார்த்தா ஒரு ப்ரொமோஷனுக்கு. அதே போல் என்னென்னாக்கா மேலும் இந்த வேலையில் வந்து மறைமுக எதிரிகள் உருவாகும். சில பேருக்கு வந்து வேலை இழக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உருவாகும்னு சொல்ல முடியும். ஏன்னா கூடவே ஃப்ரெண்ட்ஸாக இருந்து பழகியிருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களை போட்டு கொடுத்துட்டு உங்களோட ப்ரொமோஷன் டீப்ரொமோட் ஆவதற்கான வாய்ப்புகளும், அதுவும் என்ன குறிப்பாக ஒரு பெண் மூலியமாக கூட இந்த விஷயம் நடப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இந்த காலகட்டத்தில். அதே போல் மேஷராசிக்கு இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா மனம் வந்து ஒரு வேலையினால் மனம் வந்து தொழில் தொடங்குறது இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இந்த வேலை சார்ந்த விஷயத்தில் அதிகமான ஈடுபாடுகளால் கொஞ்சம் மன அழுத்தம் என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நிறைய பேர் இந்த காலத்தில் வந்து குலதெய்வம் பூர்வீகத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருப்பாங்க. அந்த பயணங்கள் எல்லாமே ஏதோ ஒரு காரணங்களுக்காக தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. அதே போல் மேஷராசிக்காரங்கள் இந்த காலத்தில் இந்த தம்பியோடைய இல்லை தங்கையோடைய ஒரு எதிர்த்து தேவையற்ற வாக்குவாதங்கள் இல்லை சின்ன பிரச்சனைகள் எல்லாமே வரலாம். அதே மேலும் என்னென்னாக்கா உங்கள் சுற்றத்தில் இருப்பாங்க இல்லையா, சுற்றத்தில் இருக்கவங்களோட ஏதாவது ஒரு தேவையற்ற வாக்குவாதங்களை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வரும். ஸோ அதை வந்து நீங்கள் ஆரம்பத்திலே நீங்கள் அதை தவிர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அதனால் நீங்கள் ஒரு தொழில் செஞ்சுட்டே இருப்பீங்க, உடனே என்னென்னாக்கா பக்கத்தில் வந்து நீங்கள் போகிற கம்பெனிலேருந்து ஒரே ஓவர் சவுண்டாக இருக்குது, இதுவாக இருக்குது, அதுவாக இருக்குதுன்னு சொல்லி ஏதாவது ஒரு இடையூறுகள் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்திற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மேலும் சில பேருக்கு அந்த ப்ரொமோஷனை தடைப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த காலகட்டத்தில் என்று ஏற்படும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா சில பேர் இந்த காலத்தில் ஒரு டாப் அப் லோன் பண்ணுவாங்க. லோன் ஏற்கனவே வாங்கி வச்சுருப்பாங்க, அந்த லோனை டாப் அப் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் என்பது உருவாகக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்குது. மேலும் என்னென்னாக்கா சில பேருக்கு என்னென்னாக்கா இந்த காலத்தில் நரம்பு சார்ந்த விஷயங்கள், வயசானவங்களுக்கு பார்த்திங்கன்னா நரம்பு சார்ந்த விஷயத்துக்காக மருத்துவமனை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொருளாதார விரய மருத்துவ விரயங்களை இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர் செய்யலாம். அப்படி இல்லைனாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா தொழில் செய்யக்கூடிய பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு மேஷராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த காலத்தில் வேலை செய்கிறாங்களே உங்களுடைய சக ஊழியர்கள் இல்லை உங்கள் கீழே உங்களுக்குள்ளே வேலை செய்கிற லேபர்ஸுக்கு வந்து எதாச்சும் வந்து அவங்களுக்கு ஒரு என்ன தேவையற்ற அவங்களோட மருத்துவ விரயத்திற்காக கொஞ்சம் ஏதாவது பொருளாதாரம் சார்ந்த விஷயம் உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கேட்பாங்க கண்டிப்பாக. இல்லை எங்களுக்கு குடும்பம் சரியில்லை, கொஞ்சம் இது மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இது மாதிரி ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் உதவி செய்வதன் மூலியமாகவும் உங்கள் தொழில் வந்து வளர்ச்சி பாதைக்கு போகும் அப்படின்னு சொல்ல முடியாது. மேலும் தொழில் சார்ந்த விஷயத்தில் நிறைய புதிய முதலீடுகளை செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். அந்த முதலீடுகள் வந்து சரியான விஷயமா இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அதிக லாபத்தை எதிர்நோக்கி செய்யக்கூடிய முதலீடுகள் வந்து எங்கேயாவது ஒரு போய் பிரச்சனையில் சிக்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். மேலும் என்னென்னாக்கா இந்த மாதம் வந்து புதிய தொழில் முதலீடுகளை செய்யும் போது கொஞ்சம் யோசித்து செய்யணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வெளியூர் வெளிநாடு பயணங்கள் எல்லாமே இருக்குது. அது ஏதாவது ஒரு காரணத்துக்காக தடைப்பட்டு போயிடும். மேலும் அப்பாக்களுடைய உடல்நிலையில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஏதாவது ஒரு ஏற்ற இறக்கங்கள் என்பது இருக்கும். ஒரு என்ன சொல்ல ஒரு தீர்மானிக்க முடியாத சில சூழல்கள் என்பது இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் ஏன்னா மேஷராசிக்காரர்கள் ஆன்மீகம் என்பது கொஞ்சம் இந்த மாதம் வந்து ஏதாவது ஒரு ப்ரெஷராக இருக்கும். இல்லை அவங்க அந்த ஒரு பிளான் பண்ண விஷயங்களை முழுமையாக செய்ய முடியாத ஒரு சூழல்கள் ஏற்படும். நிறைய பேர் இஷ்ட தெய்வ வழிபாடை போய் பார்க்கணும், போய் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நிறைய வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த கோயிலுக்கு இவங்க போகும்போது ஒன்று கோயிலுக்கு பூட்டிகிட்டு போயிருப்பாங்க, இல்லை அந்த கோயிலுக்கு போக முடியாத ஏதாவது ஒரு சிறிய சூழல் இருக்கும். இல்லைனாக்கா போய் எதுக்கு வேண்டணும்னு போனாங்களோ அந்த விஷயத்தை மறந்து வேறு ஏதாவது செய்யக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் என்பது இருக்குது. அதே மாதிரி திடீர் விரயங்கள் என்பது இருக்கும். எப்போது விரயம் காசு செலவாகும்னே சொல்ல முடியாது, அந்த மாதிரியான விஷயம் இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நம்பி பக்கத்தில் யாருக்காவது ஒரு பொருளாதார உதவி கேட்டுப்பாங்க. அந்த பொருளாதார உதவி கேட்கும்போது அதுவே மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதனால் மேஷராசிக்காரர்கள் பொருளாதார உதவி இந்த மாதம் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த மாதத்தை நீங்கள் தயவுசெய்து யார்கிட்டையும் கேட்காதீங்க. ஸோ அடுத்த மாதம் நீங்கள் கேட்காமையே கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் கேட்கலாம், கேட்காம எப்படிங்க கொடுப்பாங்கன்னு. கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் பொருளாதார உதவி யாருக்கா பண்ணி இருந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தால் சரிங்களா? இந்த மாதம் நீங்கள் கேட்காம இருந்தீங்கன்னா அடுத்த மாதம் அவர்களாகவே அந்த விஷயங்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளுக்கு. மேலும் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை, தொழில் சார்ந்த விஷயம், அழுத்தம் எல்லாமே ஒரு டெம்பரரியான ஒரு அழுத்தம் தான். ஸோ இந்த விஷயம் அடுத்த மாதம் உங்களுக்கு சரியாயிடும். ஏன்னா கண்டிப்பாக மேஷராசிக்காரங்க இந்த காலம் அவசர புத்தினாலே அவசரம். ஏன்னா தொழிலில் வந்து என்னென்னாக்கா ஒன்று இவங்க அவசரப்படுவாங்க, இல்லை நெருக்கடி உங்களுக்கு கொடுப்பாங்க. பின்னாடி இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி கொடுக்கும், இல்லை டேக்ஸ் ஃபைல் பண்ணுவோம், இது ஃபைல் பண்ணுவோம், அப்படியே அந்த லாஸ்ட் மூமெண்ட்டில் போய் எல்லாத்தையும் பண்ணும்போது அதுவே நிறையங்க தவறுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதுவே உங்களுக்கு அழுத்தம். அதனால் எந்த விஷயத்தையும் பொறுமையாக ரிலாக்ஸாக செஞ்சீங்கன்னாவே மேஷராசிக்காரர்களே உங்கள் வாழ்வில் அதிர்ஷ்டம் என்பது இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் வீட்டில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு இல்லை யாராவது முடியாதவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அவங்க சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு கொஞ்சம் வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மன அழுத்தம் என்பது முற்றிலுமாக நீங்கி உங்கள் வாழ்க்கை வெற்றி பயணத்தை நோக்கி பயன்பெறும். இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.